இறைவனுடைய பாதை லேசான பாதை. ஏன் இவ்வளவு சிரமங்கள் வருது அப்படின்னா, நம்ம திட்டமிட்டதன் காரணமாக, நம்ம முந்தி கொண்டதன் காரணமாக. அவன் முந்தாதீர்கள்னு சொல்லியிருக்கான், நம்ம முந்திக்கிட்டோம். வேதத்தின் அந்த வாக்கியங்களை, கட்டளைகளை உருவங்களாக உருவகப்படுத்தி கொண்டு சொல்லக்கூடிய அவற்றை நம்ம எடுத்துக்கிட்டோம். முன்னர் வாழ்ந்த மனிதர்கள் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, ஒன்று தேவை இருக்குன்னா நின்ன இடத்துலையும் அவங்கள மனசில் விரும்புகிறாங்க. அது தன்னுடைய பிள்ளைகளுக்கும் காட்டணுங்கிறதுக்காக நின்ன இடத்துல கையை வச்சு கையெடுத்து கும்பிட்டாங்க. எந்த இடத்துல நிற்கிறாங்களோ அந்த இடத்துல, எந்த காரியம் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அந்த காரியத்தை, எந்த ஒன்றையும் அவர்கள் வழங்கவில்லை. அந்த எண்ணத்தை அவர்கள் பிறருக்கு காட்டும் போது வணக்கத்தை ஏற்படுத்தினார்கள். பிள்ளைகளுக்கும் அது நம்ம சொல்லணும், ஞாபகப்படுத்தணும் அப்படின்றத செயலாக காட்டினார்கள். இப்போ தான் அது மாறுது, உருவமாக எடுக்க ஆரம்பிக்குது. அப்போ எந்த இடத்துலேருந்து அவங்க நின்று அந்த காரியத்தை செஞ்ச அந்த காரியத்தை செய்தார்களோ அந்த இடம் புனிதமானதை நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு முறையும் அந்த இடத்துக்கே வந்து செய்யக்கூடியவங்களாக. ஆனால் அவர்கள் முதல் முறையாக செய்யும் பொழுது எது தேவையாக இருந்ததோ அந்த எண்ணம் எப்பொழுது வந்ததோ அந்த இடத்தில் அவர்கள் செய்தார்கள். இப்போ அந்த இடத்துக்குரியதாக மாற்றிட்டாங்க. அந்த எண்ணத்துக்கு அவர்கள் செய்தார்கள். அதுவும் பிறருக்கு காட்டும்போது, அதுக்கு முன்னாடி எண்ணம் மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அந்த எண்ணத்தை காட்டினாங்க, பிள்ளைகளுக்கு, தன்னுடைய நாட் உறவுகளுக்கு காட்டினாங்க. இப்போ எதை காட்டினாங்களோ அவங்க அங்கே வந்து நின்றுக்கிட்டாங்க எல்லாரும். அப்புறம் அந்த இடத்துக்கு ஒரு அடையாளத்தை உண்டு பண்ணாங்க. இப்படி அந்த எண்ணத்துக்கு உருவம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ இந்த உருவத்தில் ஒவ்வொருத்தரும் மாறுபாடு, ஒவ்வொரு காரியத்திற்காக ஒவ்வொரு இடத்தில் அவர்கள் செய்ததை அதையெல்லாம் தெய்வ சன்னிதானங்களாக ஆக்கி கொண்டார்கள். படிப்படியாக இது பல காலம் எண்ணத்தை விட்டு விட்டார்கள். எதை சேர்த்து வைக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டான். அவன் மனதில் நமக்கு ஒன்றை ஏற்படுத்தினான். அதை அவர்கள் ஆக்கிக்கொள்வதற்கு பதிலாக நிராகரிக்கக்கூடியவர்கள் அதை உருவமாக்குகிறார்கள். நம்பிக்கை கொண்டவர்கள் எண்ணத்திற்கு மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்கிறார். இறைவன் தெளிவுபடுத்துகின்றான். மீண்டும் அவனுடைய இறை வாக்குகளை கொண்டு தெளிவுபடுத்துகின்றான். நினைவூட்டப்படுகிறது. அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள். இப்பயும் எங்கே தவறுறோம், எப்படி தவறுன விஷயத்தில் நம்ம பின்தொடர்ந்தோம், முன்னோர்கள் செய்தார்கள்னு சொல்லிட்டு வேதம் எப்படி நமக்கு வழிகாட்டுது, இப்போ தனித்தனியாக தான் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய இறைவனிடம் திரும்ப வேண்டியவர்களாக, ஒவ்வொருவருக்கும் திசை இருக்குது. அந்த திசையில் ஒவ்வொருவரும் திரும்ப வேண்டியவர்களாக இருக்கிறோம். திசை மனதின் திசை, அவனுடைய கட்டளைக்கு கட்டளையின் திசை, ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான கட்டளை, வழிகாட்டுதல் திசை, ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான திசை இறைவன் அறிவிக்கின்றான். நம்முடைய தேவை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியானது. அந்த திசையில் நம்மை அவன் திருப்புகின்றான். நம்பிக்கை கொண்டவர்களாக, கவனிக்கக்கூடியவர்களாக, உணர்வை கவனிக்கக்கூடியவர்களாக இரு இருக்கும் பொழுது அவர்கள் அந்த திசையில் திரும்புகிறார்கள். நம்பிக்கை கொண்டவர்கள் திரும்புகிறார்கள். உணர்வை கவனிச்சுட்டே வந்தால் தான் இறைவாக்கு எது, அது அல்லாதது எதுன்னு நமக்கு புரியும். நான் உருவாக்கி கொண்டது எது, என் இறைவன் எனக்கு தந்தது எதுன்னு நமக்கு புரியும். இல்லைன்னா குருடர்களாக நம்ம ஆயிடும். நமக்கு காட்டப்பட்ட, நம்முடைய மனதில் நம காட்டப்பட்ட அதையே பார்க்க முடியாதவர்களாக நம்ம ஆயிடுவோம். இதுதான் குருடர்கள். உணர்வு பெற மாட்டோம். உணர்வு பெற மாட்டோம்னு என்ன அர்த்தம்? நல்லதும் கெட்டதும் பிரித்து பார்க்க முடியாத நிலை ஆயிரும். இதுதான் உணர்வு பெறுவதில்லை, பெறாமல் போவதுன்னு அர்த்தம். அதற்காகத்தான் வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உணர்வில் நாம் வாழ்வதற்காக உணர்வூட்டப்படக்கூடிய வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உணர்ச்சி படுறதுக்காக இல்லை. வேதத்தை கொண்டு உணர்ச்சி இல்லை நமக்கு, உணர்வு தான். உணர்ச்சி கோபம், ஆத்திரம், அவசரம், சண்டை, இது எல்லாம் உணர்ச்சி. வேதம் நமக்கு தெளிவுபடுத்துது, மனதின் அமைதியை அதிகரிக்குது, கவனிக்க செய்யுது. எனக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு கவனிக்க செய்யுது. அந்த திசையில் நான் திரும்புறதுக்காக மனசை கவனிச்சாதான் நம்முடைய தேவைகள் நமக்கு அறிய முடியும். நம்முடைய திசை என்னன்னு, நம்ம எங்கே பயணிக்கணும் அப்படின்னு தெரியும். மனசை விட்டாச்சுன்னா வெளியே பார்த்தோம்னா மற்றவங்க திசையில் தான் நம்ம பயணம் பண்ணுவோம். மற்றவங்க எங்கே போகிறாங்களோ அங்கே போயிட்டுருப்போம். என்ன செய்கிறார்களோ அதை செய்வோம். மனதின் திசை ஒவ்வொருத்தருக்கும் தனி தனி திசை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் தேவைகளாக அவருடைய திசையாக இறைவன் அறிவித்திருக்கின்றான். அப்போ மனசை கவனிக்கும் போது மட்டும்தான் ஒவ்வொருத்தரும் அவருடைய திசையில், இல்லைன்னா அடுத்தவங்களை பார்த்துட்டு வெளியே பார்த்துட்டு அவர்கள் போகக்கூடிய அந்த பாதையில் பயணம் செய்வார். ஒவ்வொருவருக்கும் திசை இருக்குது. அதாவது என்ன, நான் எனக்கு என்னுடைய தேவைகள் என்னன்னு இறைவன் அறிவிக்கின்றான். அந்த திசையில் அவர்கள் திரும்புவார்கள் நம்பிக்கை கொண்டவர்கள். அடுத்தவங்க செய்கிறதுக்காக அடுத்தவங்க செய்கிறத பார்த்துட்டு அதையே நானும் செய்யணும்னு போக மாட்டேன். அவருடைய மனதில் எது அறிவிக்கப்பட்டதோ அதை அவர்கள் பின்பற்றுவார்கள். அந்த திசையில் அவர்கள் பயணம் செய்வார்கள், ஒவ்வொருவரும் தனித்தனியாக. இப்பொழுது அந்த திசையில் அவர்கள் அவர் இறைவன் அவர்களுக்கு அறிவித்து தந்ததை, அவர்களுக்கு கொடுத்ததை, அவன் மீதப்படுத்தியதை கொண்டு அவர்கள் கொடுத்து வருவார்கள் மற்றவர்களுக்கும்.
அடுத்தவங்க திசையில் நம்ம பயணம் பண்ணோம்னா எதை சேர்த்து வைக்கப்பட வேண்டும்னு சொன்னா இல்லையா, அதை தவிர நம்ம சேர்த்து வச்சிட்ருப்போம். நமக்கு பலன் தராத பயன் தராத ஒன்றை தான் நம்ம சேர்த்து வச்சிட்ருப்போம். அதை கொண்டு பெருமை பேசுவோம். அது நமக்கும் பயன் தராது. யாருக்கு பயன் தரும்னு நினச்சிட்டு இருக்கோமோ அவங்களுக்கும் பயன் தராது. வீண் விரயம் செய்யக்கூடியவர்களாக நம்ம ஆயிடுவோம்.
இப்போ வந்து பொருள் ஈட்டுறதுங்கிறது ஒரே ஒரு தேவையா இருக்கு சார். இப்போ வந்துட்டு அது இறைவனுக்கு பொருத்தத்திற்குரியதா இருக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருக்கு. அது வந்து எந்த மாதிரியான அஹ், விஷயமா இருக்கணும்? இயற்கை சார்ந்த வாழ்க்கையா இருந்தா சிறந்ததா இருக்குங்கிற மாதிரி இருக்கிறதா, இல்ல எ- எதை எடுத்துக்கிறது சார்? இப்போ பெரும்பான்மையான பொருளீட்டுதல் வந்து ஒருத்தரோட வழிமுறை பின்பற்றி செய்யக்கூடியதா தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல வந்துட்டு அஹ், இயற்கையை சார்ந்த ஒரு வாழ்க்கை முறைக்குள்ள போறது வந்து அதுல இருந்து தனிப்பட்ட ஒரு வழிமுறையா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு சார்.
இயற்கைன்னா என்ன?
இயற்கை மீன் எப்படி சொல்றதுன்னா வந்துட்டு ஒரு சின்ன நிலத்தை வச்சுக்கிட்டு அதுல நமக்கு தேவையான பயிர்கள் காய்கறிகள் வச்சுட்டு அங்கே இருக்கிறது, எதுக்காகவும் எங்கேயும் போக வேண்டியது இல்லை சார். அந்த மாதிரியான வாழ்க்கை செட்டப்புக்குள்ள போறது சிறந்ததா இருக்குமா அப்படிங்கறத கேட்கிறேன் சார்.
இயற்கைனா உங்கள் மனசில் உங்கள் இறைவன் உங்களுக்கு என்ன அறிவித்தானோ அதை செய்வது, அதில் நல்லெண்ணத்தோடு செய்கிறது. நல்ல எண்ணம் இல்லாமல் நீங்கள் உங்கள் சொந்தமாக ஒரு நிலத்தை கொடுத்து அந்த நிலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் எல்லாமே கெட்ட எண்ணத்தோடு இருந்துச்சுன்னா என்ன செய்யாத, அதை வச்சுக்கிட்டு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் செய்யும் பொழுது இறைவன் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியானதை உருவாக்குறான். இங்கேயும் நம்ம திட்டம் போடுறோம் இல்லையா? நிறைய பேர் அந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இயற்கை வாழ்க்கைன்னு சொல்லிட்டு போயிட்டு செய்ய முடியாமல் ஏன்டா இங்கே வந்தோன்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? பெரும் போராட்டத்தோடு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தப்பாக முடிவு பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு. அப்போ அவருடைய முடிவாக அது இருக்குது. அப்போ இறைவனுடைய வாக்கு அவன் அதை கட்டளையாக உங்கள் மனசு நல்லதை விஷயத்தை இறக்கும்போது நீங்கள் லேசாக தொடங்குவீங்க. அது திட்டமிட்டுலாம் இல்லை, அது தொடங்கும். அந்த இயற்கை உங்களுக்கு அது தெளிவாகி அந்த தெளிவின் மீது நீங்கள் இருக்கிறீங்களே, அதுதான் இயற்கை. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு உங்களுக்கு புரியுது, அதுதான் இயற்கை. உங்களுடைய எண்ணம் எந்த எண்ணத்தில் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு அந்த எண்ணத்தின் மீது தெளிவு ஏற்பட்டு அந்த தெளிவில் நீங்கள் காரியம் செய்கிறீங்களே, இதுதான் இயற்கை. இதில் எங்கே நிலம் வந்தது, ஆடு மாடு வந்தது, மரம் செடி வந்தது, இது எங்கேருந்து வந்தது? அது நீங்கள் செய்ய போகிறீங்களா? எண்ணத்தை பின்பற்றுங்கள். இப்போ அடுத்தவங்களை பார்த்தா அதை ஒரு காரியம் செஞ்சிட்ருக்கேன், இப்போ நீங்கள் உள்ளத்தை கவனிங்க. நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க இல்லையா, இப்போ உள்ளத்தை கவனிங்க, அங்கே நீங்கள் என்ன செய்யணுங்கிறது அறிவிப்பு வரும். அதுதான் இயற்கை. உங்களுக்கு தெளிவானதை நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். என்ன தெளிவாக இருக்குது? நல்லதும் கெட்டதும் இருக்குது, கலந்துருக்கு, உங்களுக்கு பிரித்து அறிவிக்கப்படுது. அதில் நன்மை எடுத்துக்கொண்டது தீமையை விலக்கி கொண்டு வாருங்கள்.
நீங்கள் யாரை பார்த்து செய்கிறீங்களோ அவங்க அப்படி செய்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை கவனியுங்கள். அங்கே இறைவனுடைய கட்டளை இறங்குகிறது, அது உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. அந்த தெளிவின் மீது நீங்கள் வாழ்ந்து வாருங்கள். இதுதான் இயற்கை. நல்லதை நம்ம செய்யணும், அதுதான் இயற்கை. அந்த நல்லது உள்ளத்தில் பிரித்து அறிவிக்கப்படுவது உங்களுடைய இறைவனால், உங்களை படைத்தவனால் இறக்கி அருளப் பெறுகிறது. அதை பின்பற்றுங்கள். அந்த திசையில் நீங்கள் பயணம் செய்யுங்கள். இங்கெங்கே உருவம் கொடுத்துறீங்க நீங்கள். அந்த தெளிவு இல்லைன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படித்தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் நிலம் இருந்தது, அதை விட்டுட்டு தானே வந்தாங்க எல்லாரும் வேலைக்கு போனான்னு சொல்லிட்டு. மறுபடியும் அதே நிலத்துக்கு போகிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அதே தானே வரும். முன்னையும் பின்னையும் போய்கிட்டே இருப்பாங்க ஒருத்தவங்க சொல்லும்போது. உணர்வை பின்பற்றுங்கள். உணர்வு அறிவிக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர்வு அறிவிக்கும். அதாவது நம்முடைய படைத்தவன் அறிவிப்பான் கட்டளையாக, அது நிறைவேறும். ஒவ்வொரு நாளும் அது காட்டக்கூடிய அந்த இயற்கையிலிருந்து நமக்கு புரிஞ்சதன் காரணமாக, புரியாமல் செய்யும்போது தான் நமக்கு இஷ்டம் இல்லாமல் செய்வோம், ஒரு விருப்பம் இல்லாமல். ஆனால் தெரிஞ்சதை நீங்கள் செய்யும்போது, விளங்கியதை நீங்கள் செய்யும்போது ஒவ்வொரு நாளும் ஆர்வம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக உங்களுக்கு இறைவன் தரக்கூடிய அனுபவம் ஒவ்வொரு நாளும். நீங்களாக பிளான் பண்ணதில் ஒன்றும் இருக்காது, ஒரு உயிரோட்டமும் இருக்காது, வெறும் நடிப்பு தான் இருக்காது. பிடிக்காதவர்களை வேலைக்கு வைப்பீர்கள். உங்களுக்கு உங்களை வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை வேலைக்கு வச்சுருப்பீங்க. அதில் உணர்வை பின்பற்றி உங்கள் காரியங்கள் செய்து பாருங்கள். அந்த உணர்வு உங்களுக்கு வழிகாட்டும். நீங்கள் செல்ல வேண்டிய பாதை அது காட்டும். உணர்வின் பாதையில் நன்மை மட்டும்தான், தீமை இல்லை, கெட்டதே இல்லை. நீங்கள் எதுக்கு என்ன வேலைன்னு எப்படி நீங்கள் முடிவு பண்ணுறீங்க? வேலையாகத்தான் அதை பார்க்குறீங்க. அது வாழ்க்கை. இறைவன் உணர்வில் நமக்கு அறிவிக்கக்கூடியது வாழ்க்கை. நீங்கள் சொல்வது வேலை, ஆனால் இயற்கைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதில் எந்த ஒரு ஒன்றையும் நாம் குறைவாகவோ உயர்த்தியோ நம்ம பேசவும் கூடாது, எண்ணமும் கூடாது. உணர்வு என்ன அறிவிக்கின்றதோ நம்ம செஞ்சுட்டு போகிறோம், நல்ல விதமாக செய்யப்படுறோம். இப்பொழுது மனிதர்கள் அந்த மனிதர்களின் எண்ணத்திற்கு அவர்கள் மதிக்கப்படுவார்கள், செய்கிற வேலைக்காக இல்லை. ஒரு காலத்தில் தோட்டம் வச்சுருந்தால் அது மதிப்பு, பெரும் நிலம் வச்சுருந்தால் அது மதிப்பு. இன்றைக்கி வேலை இருந்தால் தான் மதிப்பு. வேளாண்மை வேலை செய்பவர்களுக்கு ம நான் பொண்ணு கூட கொடுக்க பொண்ணு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைக்கி இருக்கு இல்லையா? ஆனால் ஒவ்வொரு காலத்தில் அவர்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னு அன்னைக்கு மதித்தாங்க. அப்போ மனிதர்களை மதிக்கவில்லை, அவர் செய்யக்கூடிய வேலையை மதித்தார்கள். அது ஒரு வேலையாக பார்த்தாங்க.
அது இல்லை. உணர்வை பின்பற்றுங்கள். ஒவ்வொரு மனிதனும் கண்ணியத்திற்குரியவனே உணர்வை பின்பற்றும் போது. உணர்வை பின்பற்றவில்லை என்றால் இவங்களுக்கு போட்டி போடாமல் தான் இருக்கும், சண்டை சச்சரவு தான் இருக்கும், எல்லா காலங்களிலும் மாறிக்கிட்டே இருக்கும். உணர்வை பின்பற்றும் போது அந்த உணர்வு உங்களுக்கு நன்மையான பாதையை உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் யார் உணர்வை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு, உணர்வை யார் மறுத்தார்களோ அவர்களுக்கு வீழ்ச்சி உண்டு. அதாவது அந்த சுகத்தில் வீழ்ச்சி உண்டு, சுகவீனம் உண்டு. ஆனால் அவர்கள் எல்லா பொருளும் அவங்களுக்கு இருக்கும், ஆனால் எந்த நன்மையும் இருக்காது. எப்போ உணர்வை பின்பற்றவில்லையோ அவர்கள் அவர்கள் மீதப்படுத்துவது பொருள்களைத்தான், நன்மை தராது. உணர்வை பின்பற்றும் போது அவர்கள் பொருள்களை மீதப்படுத்தவில்லை, பொருள்கள் இருக்கும், ஆனால் அவர்கள் அதை மீதப்படுத்தவில்லை. அவருடைய கவனம் அதன் மீது இல்லை. அவர்கள் இறைவனுடைய வாக்குகளின் மீது, கட்டளையின் மீது அவர்களுடைய கவனம் இருக்கிறது, அருளின் மீது கவனம் இருக்கிறது. அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள், சாட்சியாளர்கள். உணர்வை பின்பற்றுவதன் காரணமாக ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதையில் இறைவன் புதியதாக அறிவித்துக் கொண்டே இருப்பான். அந்த வாழ்க்கை நம்ம ஒவ்வொருத்தரும் விரும்பணும். உணர்வை பின்பற்றி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை உணர்ச்சி மிகுந்த வாழ்க்கை அல்ல, பொருளை கொண்ட அந்த வாழ்க்கை அல்ல. அப்போ உணர்வின் வாழ்க்கையில் பொருள் இல்லையானா இருக்குது, ஆனால் நம்முடைய கவனம் அதன் மீது அல்ல. நம்முடைய கவனம் போது உணர்வின் மீது கவனம் இருக்கும். அதுதான் வித்தியாசம். பொருளை விட்டு விடுங்கள் உணர்வின் பக்கம், அப்படி இல்லை, தவறானது. உணர்வை விட்டுவிடுங்கள், பொருளை பொருள் பக்கம் திரும்புங்கள், அதுவும் தவறானது. உணர்வில் பொருள் உண்டு, நமக்கு மனமும் உண்டு, உடலும் உண்டு. மனதை கவனிங்கள். அந்த மனம் தூய்மையை விரும்புகிறது. உங்களுடைய உடலையும் நீங்கள் தூய்மையாக, அந்த உடலுக்கு உரியதையும் நீங்கள் தூய்மையாக விரும்புவீர்கள். போலியானதை உருவாக்க மாட்டீங்க, தரமற்றதை உருவாக்க மாட்டீங்க, தரமற்றதை கொடுக்க வர மாட்டீங்க, பயன்படுத்த வர மாட்டீங்க. உணர்வை பின்பற்றும் போது உணர்வை பின்பற்றலைன்னா ஏதோ ஒன்று செஞ்சு பொழைக்கலான்னு இருப்பீங்க. இதை நினைவுபடுத்துவதற்குத்தான் வேதம். இதை நினைவுபடுத்துவதற்காகத்தான் வேதத்தை கொண்டு உணர்வூட்டக்கூடியவர்களும் இறைவனால் உருவாக்கப்படுகிறார்கள். இறைவன் உருவாக்குகின்றான் நினைவுபடுத்துவதற்காக வேதம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. வேதத்தை கொண்டு உணர்வூட்டக்கூடியவர்களும் நமக்கு இறைவன் அருள்கின்றான் நினைவூட்டப்படுவதற்காக, நம்ம என்ன செய்யணுங்கிற நமக்கு அறிவிப்பதற்காக, எங்கே தவறுறோங்கன்னு அறிவிப்பதற்காக.
இப்போ வந்து அப்போ கொடுக்கப்பட்டதை வந்து உணர்வை பின்பற்றி அது சரியான முறையில செஞ்சுட்டு வரணுங்கிறது புரியுது சார். எந்த ஒரு பொருளையும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வாழ்க்கை பயணத்துல சரியான முறையில போகணும், உணர்வை பின்பற்றணுங்கிறது தெளிவா இருக்கு சார்.
ஆமாம், இல்லைன்னா எல்லாரும் எல்லாத்தையும் விட்டுட்டு தோட்டத்தில் போய் உட்காந்துக்கிறேன்னு தோட்ட அப்புறம் நிலத்துக்கு சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்க, நில விலையெல்லாம் கூட்டிடுவீங்க.
அங்கே போய் ஒன்றும் செய்ய போகிறதில்ல.
இந்த பதிமூணுல இருபத்தி ரெண்டு இருக்குதானங்கண்ணா இப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த ஆயத்திலேயே இவர்கள் நாம் அவர்கள் கழித்ததிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் உதவி வருவார்கள். அப்போ நம்ம அவசரப்படாம இருக்கிறதே அது தானா நடந்துட்டு இருக்கு, நிறைவேறிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம கவனிக்கிறது தானேண்ணா. அந்த அமைதியில இருக்கும்போது நமக்கானது தனியா உருவாயிட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு நாளும் புதுசா ஞானங்கள் கிடைக்கப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும்தான் நம்மள வழிகாட்டுங்கிறது புரியுது.
நீங்கள் திட்டம் போட்டதை சேர்த்து வச்சிங்கன்னா கொடுக்க மாட்டீங்க. அவன் சேர்த்து வைக்க சொன்னான் இல்லையா, அதை நீங்கள் கொடுப்பீங்க. அதிலிருந்து தான் உங்களால் கொடுக்க முடியும். நீங்கள் சேர்த்து வச்சதை கொடுக்க மாட்டீங்க. அவன் சேர்த்து வைக்க கட்டளையிட்டான் இல்லையா, அதிலிருந்து தான் உங்களால் கொடுக்க முடியும். அப்போ தான் சாந்தமும் சமாதானம் நிகழும். அது ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் ரெண்டும் நிகழும். தன்னுடைய நிறைவுக்காக, தன்னுடைய இறைவன் பொருத்தத்திற்காக மறைவாகவும், உங்களை தூண்டுவதற்காக வெளிப்படையாகவும் அவர்கள் கொடுத்து வருவார்கள். ஆனால் இறைவனுக்கு உள்ளட்சத்தோடு அவன் சேர்த்து வைக்கும்படி எதை அறிவித்தானோ அதிலிருந்து நீங்கள் சேர்த்து வைக்கிறதெல்லாம் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்க முடியாது உங்களால், கொடுக்கவும் மாட்டீங்க. அவன் எதை சேர்த்து வைக்க முடியும் கட்டளையிட்டானோ அதிலிருந்து தான் உங்களால் கொடுக்க முடியும். அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள். இல்லைன்னா பிறருக்கு நீங்கள் காட்டுகிறீர்கள், அவ்வளோதான்.
நான் கொடுக்குறேங்கும் போது கஞ்சத்தனம் வந்துடுது. இது இறைவன் கொடுத்தது ஆஹ் கொடுங்கிற அறிவிப்புக்கு இணங்க செய்யும் போது அது விசாலமாயிட்டே போகுதுங்கிறது புரியுது. இதுவுமே மறைவான செய்தியா தான் இருக்க ஒழிய ரெண்டும் கலந்துதான் வருது. கவனிச்சாதான் ரெண்டும் கலந்து இருக்குங்கிறது புரிய முடியுது. ஆனா ரெண்டும் தனித்தனியா பிரிஞ்சு, ஆனா ரெண்டும் சேர்ந்துதான். அப்ப சொன்ன இல்லைங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன, அந்த உடலும் உள்ளமும் அந்த மாதிரிதான் தெளிவுல இருக்கும்போது தெளிவா புரியுது. அவசரப்பட்டுட்டோம்னா எல்லாமே குழப்பமாயிடும்.
அவசரப்படும் போது மறைவானதும் வெளிப்படையானதும் புரியாமல் போயிடும். எந்த தேவை, மனதிற்கான தேவையா உடலின் தேவையான்னு பிரித்து பார்க்க முடியாது. உண்மையாக பொய்யான்னு பிரித்து பார்க்க முடியாமல் போயிடும். பார்க்க ரெண்டு ஒன்று மாதிரி இருக்கும். எண்ணத்தில் தான் மாறுபாடு. எண்ணம் நல்லபடியாக இருக்கா, அதுதான். நீங்கள் உருவத்தில் ரெண்டு பார்க்க ஒன்று தான். நம்பிக்கை கொண்டவர்கள் பயன்படுத்தக்கூடியதை தான் நிராகரிப்பிலும் பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் எந்த எண்ணத்தோடு பயன்படுத்துகிறீர்கள் தான் வித்தியாசம். இல்லை, இவர்களுக்கு தனியாக படைக்கப்பட்டிருக்கு, அவளுக்கு தனியாக படைக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா. இரு வானங்கள் முதலாக பூமியிலும் படைப்பு ஒன்று எல்லாருக்கும் தான். ஆனால் எந்த எண்ணத்தை கொண்டு நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ இப்பொழுது நன்மை தீமையாக உருவெடுக்கிறது, நல்லதும் கெட்டதாக உருவாக்கு. இறை உணர்வோடு நீங்கள் காரியங்கள் செய்கிறீர்கள், அது தூய்மையானதாக இருக்கிறது, உங்களுக்கு ஆகமாகிறது. நீங்கள் இறைவனை அந்த உணர்வை விட்டு விட்டீர்கள், இப்பொழுது உங்களுக்கு அது எந்த நன்மையும் செய்யாது, நல்லது செய்யாது, உங்களுக்கு அது ஆகுமானதல்ல. ஆனால் நீங்கள் உருவத்தை கொண்டு இதெல்லாம் எங்களுக்கு ஆகுமானதுன்னு சொல்லிக்கிறவங்க, ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்துவீங்க, உங்களுக்கு நன்மை செய்யாது.
நன்மை செய்யாது. தூய்மையான உணவு அப்படின்னா, ஆகமாக்கப்பட்ட உணவு அப்படின்னா அது சாப்பிட்டு ஏன் உங்களுக்கு வாந்தி வருது, ஏன் சேராமல் போச்சுன்னு சொல்கிறீங்க? உதாரணத்திற்காக ஒன்று, எண்ணம். எந்த எண்ணத்தோடு நம்ம இருக்கிறோம் அந்த எண்ணத்துக்குரிய கூலி உண்டு இறைவனுக்கு. எதை சேர்த்து வைக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டானோ அது மறைவானது. அவர்களுக்கு ஆன திசையில் அது இறைவன் அறிவிக்கின்றான். நமக்கான திசை என்ன, நமக்கான தேவை என்ன, அதில் அவன் அறிவிக்கின்றான் கட்டளை. தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையில் நம்ம செஞ்சுட்டு வர்றோமா, அதுக்கு நம்ம பண்ணிக்கிறோமா, அதுதான் ஒவ்வொருவருக்கும் அது போன்றே அவன் கட்டளையிடுகின்றான். என் குடும்பத்துக்கெல்லாம் சேர்த்து நான் பண்ணிக்கிறேன் அப்படி இல்லை, ஏற்க மாட்டான். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஒவ்வொருவரும் தங்களுக்குரியதை கொண்டு.
இதுக்காக தான் தொடர்ச்சியா உணர்வை கவனிக்கலைன்னா அந்த உணர்ச்சியில நம்ம போயிரும்போது மனசு கொஞ்சம் பதட்டமா இருக்கு. அப்போவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம காரியம் இது இல்லை அப்படின்ட்டு. எண்ணத்துலதான் நம்ம விளைவிக்கிறோம், எண்ணத்துலதான் அவங்ககிட்ட பொறுப்பேற்படுத்துறோம். அப்ப எல்லாமே நம்ம மனசு மட்டும்தான் கவனிக்க வேண்டியதா இருக்குன்னு தெளிவா புரியுது.
ஆமாம், தூய்மையை அவன்தான் தூய்மைப்படுத்துவான், நம்ம தூய்மைப்படுத்த முடியாது. தூய்மையாக்கி கொடுங்கிற எண்ணத்தோடு செஞ்சுட்டு வர்றோம். இப்போ அவன் தூய்மையாக்கி அந்த தூய்மையில் நம்மளை வாழ வைப்பான், அந்த நன்மையில் நம்மளை வாழ செய்வான். மனசு அமைதியும் சமாதானத்தோட, அது நீங்கும் போதெல்லாம் அது வேணுமேங்கிற எண்ணத்தோட.